தூங்கவே இல்லை காலையிலேருந்து.
ஆ
என்னென்ன மீன்?
சீலா, வவ்வால், பாறை, சங்கரா, எறா, நண்டு கீழே இருக்குது.
நண்டு அடியில் வச்சிட்டிங்களா?
இந்த இருக்குது நண்டு. இந்த
நண்டு எவ்வளோ ஒரு கிலோ?
முந்நூறு.
முந்நூறுரூபாவா?
ஆமாம்
ரைட்டு. எல்லா மீனும் இருக்குது. சரி, நான் ஒன்று தான் வாங்க போகிறேன்.
ஆமாம்.
நண்டு போடுங்க. நண்டு வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு.
ம்
நண்டு போடுங்க.
இது நல்லா இருக்கும் வலை நண்டு.
வலை நண்டா?
ஆ
போட் நண்டுனா எப்படி இருக்கும்? வலை நண்டுனா எப்படி இருக்கும்?
அது வந்து ஸ்டாக் நண்டு.
ஆ,
இது வந்து உடனேக்கு உடனே வர நண்டு.
அப்படியா? போட்டில் வருது, ஸ்டாக்கு ஸ்டாக்கில் வச்சு வர்றதா போட்டில் வருது?
ஆமாம் ஆமாம். இதுக்கு உடனேக்கு உடனே வர்ற நண்டு.
ஆ, சவுண்டு வந்துச்சுப்பா. மழை காலம் ஆயிடுச்சு.
ஆமாம்.
சரி, நண்டு வாங்கலாம். பரவாயில்ல, நண்டு இன்னைக்கு நான் எதிர்பார்த்த மாதிரி எடுத்துன்னு வந்திருக்கீங்க.
அண்ணா அன்னைக்கு நண்டு கட்டைக்கு இல்லை.
ஆமாம், நெத்திலி இருந்தால் கூட வாங்கலாம்னு நினச்சேன்.
நெத்திலி வாங்கலை. நெத்திலி முந்நூற்றம்பது ரூபா.
நண்டு அடியில் வச்சுருக்கீங்க, நெசிங்கிடாதா?
நச மீன் நசுக்கி போடும்போது தான் கீழே வச்சிருக்கேன்.
சரி சரி,
நண்டை எடுக்கணுமா ஆஞ்சுக்கிறீங்களா?
எடுத்தே குத்துருங்க.
உடனே போய் செய்யணும்.
சரி, நான் ஆமாம் எடுத்துட்டா உடனே செய்யணும்ல.
ஆ ஆமாம்.
சரி, நானே வச்சுக்கிறேன்.
ஃப்ரீசரில் வச்சுட்டு அப்படியே போட்டோம்.
சரி, ஓகே.
ஆ.